கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஜெப ஆலயத்தில் உள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாயிருந்தது. ஆமென். ஆஹ் நம்ம கூட ஆண்டவரை தேடி எங்க போகிறோம்? வார வாரம் சர்ச்சுக்கு போகிறோம். பல கூடுகைகளில் ஆண்டவரை தேடி நாம் கலந்து கொள்ளுகிறோம். ஆமென். அப்போ ஆண்டவர் இந்த ஜனங்களை போலவே நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அங்கே இருந்த எல்லாருடைய கண்களும் யார் மேலே நோக்கமாக இருந்ததாம்? ஆண்டவர் மேலே நோக்கமாக இருந்தது. அதே போல் ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். நம்முடைய எல்லாருடைய கண்களும் கூட அவர் மேலே நோக்கமாக இருக்கிறோன்னு எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னா சர்ச்சுக்கு வர அநேக ஜனங்கள், ஆண்டவரை தேடி வருகிற, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருகிற அநேக ஜனங்கள் அவர்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக என்ன செய்கிறோம்? அநேகர் அவரை தேடி சென்று கொண்டிருக்கிறோம். அவர்கிட்ட இருக்கிற விடுதலை, அவர்கிட்ட இருக்கிற அந்த ஆஹ், சுகமளிக்கிற அந்த வல்லமை, இவற்றிற்காக ஆண்டவரை தேடுகிறவர்கள் இன்றைக்கு அநேகராகிவிட்டோம். ஆனா இதெல்லாம் இதுக்காக ஆண்டவரை தேடுறது தவறு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லவே இல்லை. ஆனா இதுக்காக மட்டுமே ஆண்டவரை தேடுறது நிச்சயமாகவே அது நமக்கு வந்து அஹ், பெரிய பின்விளைவுகளை உண்டாக்கிவிடும். ஆமென். இம்மைக்காக மாத்திரம் கர்த்தரை வந்து சார்ந்திருப்பது பரிதாபத்திற்குரியது என்று சொல்லி வேதம் நம்மளை குறித்து சொல்லிவிடும். ஆமென். அப்ப ஆண்டவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்ப ஆண்டவரை ஆண்டவருக்காக நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அவர் மேல நம்ம ஒரு நோக்கமாய் இருந்து அவரை தேடி போக வேண்டும். எனக்காக ஜீவன் கொடுத்தவர் மேல எனக்கு ஒரு நோக்கம் இருக்கணும். எனக்காக ரத்தம் சிந்தினாரே, என்னைய மீட்டாரே, பாவத்திலையும் சாபத்தில இருந்து என்னைய மீட்டு இன்னைக்கு எனக்கு ஒரு புது வாழ்க்கையை அவருக்குள்ள கொடுத்து என்னைய வாழ வச்சிட்டு இருக்கிறாரே, அவர் மேல நான் நோக்கமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாசமும் ஒரு நேசமும் அவர் மேல உங்களுக்கும் எனக்கும் இருக்கும்னா அதை விட பெரிய சந்தோஷம் அவருக்கு எதுவுமே இல்லை. ஆமென். அவர் நிச்சயமா அதை பார்த்து என்ன செய்வார்னா சந்தோஷப்படுவார். உங்க இருதயம் அவரை தேடுறத பார்க்கும்போது, உங்க கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறத பார்க்கும் பொழுது அவருடைய இருதயம் மகிழும். ஆமென். அவருடைய இருதயம் மகிழ்ந்தா என்ன செய்வாரு? நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் எல்லா காரியங்களிலும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்து உங்களையும் என்னையும் கர்த்தர் நிச்சயமாக பல மடங்கு ஆசீர்வதித்து என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் நம்மை மாற்றுவார். அதனால நம்முடைய கண்களை அவர் மேல பதிய வைப்போம். அவர் மேல நம்ம நோக்கமா இருப்போம். அவர் தருகிற ஆசீர்வாதங்கள் மட்டும் மேல அல்ல, அவர் மேல ஒரு நோக்கமா இருக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவருடைய விருப்பமா இருக்குது. அதனாலதான் இந்த வார்த்தையை நம்மை நோக்கி அனுப்பியிருக்கிறார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம், அவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துவோம், அவரோடு கூட நடப்போம், நித்திய நித்தியமாய் அவரோடு கூட வாழுகிற பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. ஆம் ஆண்டவரே, எங்கள் எல்லாருடைய கண்களும் உங்க மேல நோக்கமா இருக்கக்கூடிய அந்த கிருபை எங்களுக்குள்ள கொடுங்கப்பா. உங்ககிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக மட்டும் இல்லப்பா, உங்களை தேடி நாங்க ஓடி வர, உங்களை நேசிக்க, உங்களை சுவாசிக்க, உங்களோடு நடக்க அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக, கிருபை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். நித்திய ஜீவனை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமேன்.